Vijay டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் மக்கள் மனங்களில் இடம் பிடித்தவர் காமெடி நடிகர் Bala. அவரது நேர்த்தியான நகைச்சுவை உணர்வால் பலரின் ரசிகரானவர். Cook With Comali உட்பட விஜய் டிவியின் பல நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொண்டு ரசிகர்களை சிரிப்பில் மூழ்க வைத்துள்ளார். சமீப காலமாக Bala தனது நடிப்பின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை சமூக சேவைக்கு செலுத்தி வருகிறார். ஆம்புலன்ஸ் வசதியில்லாத மலை கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு வாகனங்கள் மற்றும் ஏழை மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை என பலருக்கு தொண்டாற்றி வருகிறார். இந்த சமூக சேவையின் மீது நன்றியுணர்வுடன் நடிகர் Raghava Lawrence Bala வை ஹீரோவாக அறிமுகப்படுத்தப் போகிறார் என முன்பே அறிவித்திருந்தார். ஆனால் அந்த அறிவிப்புக்கு பின் எந்த அப்டேட்டும் இல்லாமல் நேரம் கடந்துவிட்டது. இந்நிலையில் Lawrence சமீபத்தில் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். Bala வை ராகவேந்திரா புரொடக்ஷன்ஸ் மூலமாக அறிமுகப்படுத்துவதாக நான் அறிவித்தேன். ஆனால் அதற்கு பின் ஒரு வாரத்திலேயே ஒரு நல்ல தயாரிப்பாளர் ஒரு அழகான கதையுடன் நம்மை அணுகினார். அதனால் Bala வின் அறிமுகப்படை வேறொரு தயாரிப்பாளரின் மூலம் நடைபெறுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். ஆம், Bala வின் ஹீரோ அறிமுக படம் விரைவில் திரைக்கு வருகிறது என Lawrence உறுதியாக கூறியுள்ளார்.